ரொம்ப நாளாக தொழில் இல்லையேன்னு சொல்லியிருந்தீங்களே மிதுனம், இந்த மாதத்தில் ஏதாவது ரூபத்தில் ட்ரை பண்ணுங்க. தொழில் கிடச்சிரும், வியாபாரம் கிடச்சிரும், படிப்பு கிடச்சிரும், உத்தியோகம் கிடச்சிரும், ப்ரமோஷன் கிடச்சிரும். அரசு துறை அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஏற்றம் பெறுவீர்கள். ரொம்ப நாளாக மக்களுக்கு முன்னாடி வரவே முடியலன்னு மீடியாக்காரங்கெல்லாம் இருந்திருப்பீங்க. நீங்கள் ஏதோ ஒன்று போடாது பெரிய லெவலுக்கு ட்ரெண்டிங் ஆகிடும். கௌரவம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். தந்தையார் வழி தாயார் வழி உறவுகள் மேன்மை அடையும். தேக ஆரோக்கியத்தில் ப்ரெஷர் பார்த்துக்கணும், சுகர் பார்த்துக்கணும். ப்ரெஷர் சுகர் தான் ரொம்ப முக்கியம். அதே சமயம் தாய் வழி உறவு தந்தை வழி உறவு மேன்மை அடையும். ரொம்ப நாளாக தொந்தரவாக இருந்த ஒரு நோய் உபத்திரம் போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் தங்கிட்டு கிளியர் ஆக்கிட்டு ஜம்முன்னு வந்துடுவீங்க. ஆயில் பயம் போயிடும். அப்பாடான்னு ஒரு நம்பிக்கை ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் வேண்டாம். அதை நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். துர்கியை பிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ராசிநாதன் புதன் சரியில்லைன்றதுனால மனக்குழப்பம் ஏற்படும். மெடிடேஷன் செய்கிறது ரொம்ப முக்கியம். ரத்த பந்த உறவுகளோட வாக்குவாதம் மட்டும் வேண்டாம். எல்லாமே நல்லா இருக்குச்சு, எதுக்கு மாத்துறீங்க? கடல் கடந்து ஏதாவது உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது வந்தால் கண்டிப்பாக எஸ்ன்னு சொல்லுங்க. முதல்ல கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும், அப்புறமா ரொம்ப சூப்பராகிடுவீங்க. தனிப்பட்ட முறையில் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு பங்குனி மாதத்தில் மிதுனத்துக்கு ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும், இன்கிரிமெண்ட் கிடைக்கும். எல்லாமே டக்கு டக்குன்னு நல்லது கிடைக்கும். நிச்சயதார்த்தம்லாம் திடீர்னு ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குடும்பத்தில் ரொம்ப நாளாக இருந்த மனக்குழப்பத்தை திடீர்னு ஒரு தேவதூதர் மாதிரி வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படியே சரண்டர் ஆயிடணுமா, வெள்ளை கொடி காட்டி புடிச்சுக்கணுமா. ஈகோவெல்லாம் எதுக்கு?